வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 11, 2024 முதல் மார்ச் 17, 2024 வரை. இந்த வாரம் வியாழன் முதல் வீட்டில் சந்திரன் ராசியில் இருப்பதால் உங்களைச் சுற்றியுள்ளவர்களும் உங்களுக்கு நெருக்கமானவர்களும் தங்கள் பணியிடத்தில் வழக்கத்தை விட சிறப்பாக செயல்படுவதைக் காண்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமைப்படுவதற்குப் பதிலாக அவர்களை ஊக்குவிப்பதன் மூலமும் அவர்களின் வெற்றியை பாராட்டுவதன் மூலமும் நீங்கள் அவர்களை ஆதரிக்க வேண்டும். சந்திரன் ராசியிலிருந்து 11வது வீட்டில் சனி அமைவதால் உங்கள் உருவத்தை மேம்படுத்துவதோடு நேர்மறை ஆற்றலையும் நீங்கள் நிரப்ப முடியும். நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கவும் குவிந்த செல்வத்தை சேர்க்கவும் பல வாய்ப்புகளை வழங்கும். இந்த வாரம் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். இதன் காரணமாக அவர்கள் அதிக நேரத்தை டிவி பார்ப்பதில் செலவிடலாம். மேலும் இது உங்களை விரக்தியடையச் செய்து அவர்களுடன் வாக்குவாதங்களுக்கு கூட வழிவகுக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் குழந்தைகளின் மனதில் உங்கள் மீது வெறுப்பை ஏற்படுத்தும் எதையும் செய்வதை தவிர்க்கவும். இதற்கு அவர்களுடன் நேரத்தை செலவிட்டு அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சிப்பது சிறப்பாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு தேவையானதை விட அதிகமாகச் செய்வதாக தோன்றும். இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் சில புதிய தயாரிப்புகளை அறிமுகப்படுத்தலாம். இதனுடன் இந்த வாரம் சில புதிய அபாயங்களை எடுப்பதில் இருந்து நீங்கள் வெட்கப்பட மாட்டீர்கள். இது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன்களைத் தரும். உயர்கல்வி பயில்பவர்கள் இந்த வாரம் சிறிதளவு முயற்சி எடுத்தாலும் பெரிய வெற்றியை அடைவீர்கள். ஏனெனில் இந்த நேரம் அவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவற்றை உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 11, 2024 முதல் மார்ச் 17, 2024 வரை. உங்களை புதுப்பித்துக் கொள்ள நன்றாக ஓய்வெடுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்கும் என்பதால் வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியத்திற்காக நடைப்பயிற்சி செய்யுங்கள். முடிந்தால் வீட்டிலேயே இருந்தாலும் நீங்கள் சில சிறிய உடற்பயிற்சிகளை செய்யலாம்.
இந்த வாரம் சந்திரனின் ராசிக்கு 11வது வீட்டில் ராகு இருப்பதால் எதிர்பாலினத்தவர் மீது அதிக ஈர்ப்பை உணர்வீர்கள். இதற்காக அவர்களை கவர நீங்கள் தேவைக்கு அதிகமாக செலவு செய்வதை தவிர்க்காமல் இருக்கலாம். இதனால் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை யாருக்காகவும் சிந்திக்காமல் வீணாக்குவது இந்த வாரம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் பெற்றோர் அல்லது மூத்த உடன்பிறப்புகளின் அதிகப்படியான குறுக்கீடு உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் அவர்கள் மீதான உங்கள் அணுகுமுறை மிகவும் மோசமாக இருக்கும். இதன் காரணமாக வீட்டில் உங்கள் மரியாதை குறையும். இந்த வாரம் சனி சந்திரன் 10ஆம் வீட்டில் அமைவதால் உங்களின் பணித்திறன் மேம்படும். இதன் காரணமாக நீங்கள் மேலும் மேலும் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து உங்கள் வணிகத்தை மேம்படுத்த பெரிய முடிவை எடுக்கலாம். உங்கள் முடிவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் பணியாளர்கள் ஆதரிப்பார்கள். இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் நீங்கள் 2 மடங்கு வேகமாக உற்பத்தி செய்வதைக் காணலாம். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்கள் கல்வித்துறையில் இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் படிப்பைத் தவிர உடல் செயல்பாடுகளுக்கும் சிறிது நேரம் ஒதுக்க முயற்சிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் மார்ச் 11, 2024 முதல் மார்ச் 17, 2024 வரை. இந்த வாரம் சந்திரன் லக்னத்தில் இருந்து 9ஆம் வீட்டில் சனி நிற்பதால் உங்கள் ஆரோக்கியத்தையும் ஆளுமையையும் மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். அத்தகைய சூழ்நிலையில் நல்ல ஆரோக்கியத்திற்காக வெகுதூரம் நடக்கவும், முடிந்தால் பச்சை புல் மீது வெறுங்காலுடன் நடக்கவும். ஏனெனில் இது உங்களுக்கு அனைத்து வகையான கண் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்தும் அதிக அளவில் நிவாரணம் தரும். இந்த வாரம் சந்திரன் லக்னத்தில் இருந்து 10ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் உங்களுக்கு பணம் இருக்கும். ஆனால் எந்த ஒரு பொருளையும் வாங்குவதால் உங்களுக்கு போதுமானதாக இருக்காது.
இதன் காரணமாக நீங்கள் எந்த வங்கியிலோ அல்லது வேறு எந்த நிறுவனத்திலோ கடன் அல்லது கடன் வாங்க திட்டமிடலாம். இருப்பினும் முடிந்தால் இப்போது இதை செய்வதை தவிர்க்கவும், பின்னர் வாங்குவதை ஒத்திவைக்கவும். இந்த வாரம் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். இது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் வரவிருக்கும் பாதகமான சூழ்நிலைகளைப் பற்றி சிந்தித்து எதிர்பார்ப்பதன் மூலம் கவலைப்படுவதற்குப் பதிலாக அவற்றிற்கு உங்களை தயார்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரத்தில் புதிய பங்குதாரரை சேர்க்க நீங்கள் நினைத்தால் இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அவருக்கு எந்த வாக்குறுதியும் அளிக்கும் முன் உங்கள் சொந்த வழியில் அனைத்து உண்மைகளையும் முழுமையாக சரிபார்த்து அதன் பிறகுதான் எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். முடிவை எட்டியது. இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மனநிலையில் இருப்பீர்கள் மற்றும் கல்வித்துறையில் மகத்தான செயல்களைச் செய்வீர்கள். இதற்காக உங்களுக்கு வலுவான விருப்பமும் மன உறுதியும் தேவைப்படும். இது கடினமான காலங்களில் கூட சிறப்பாக செயல்பட உங்களை ஊக்குவிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.